நன்றி ஐயா. தொடர்ந்து இன்றைய நிகழ்வின் பிரதான நிகழ்வாகிய நினைவு பேருரை. இன்றைய நினைவு பேருரை நிகழ்வதற்காக இங்கு யாழ்ப்பாண பல்கலைக்கழக திரு சர்வேஸ்வரா அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார். சர்வேஸ்வரா அவர்கள் உங்கள் அனைவருக்கும் அறியப்பட்ட ஒருவர். அவர் கல்வித்துறைக்கு அப்பாலே பல்கலைக்கழக விரிவுரையாளர் என்பதற்கு ஒரு நிமிட மௌன வணக்கத்துடன் ஆரம்பிப்போம். தொடர்ந்து இகைத்துறையுமாகிய திருவாளர் மாவை சேனாதிராஜா ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தொடர்ந்து தொடர்ந்து அன்னாரின் புதல்வரும் யாழ் மாவட்ட பாட தொடர்ந்து இங்கு வருகை தந்திருக்கின்ற லண்டனில் வாழ் சட்டத்தரணி சிவசுப்பிரமணியம் ஐயா அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்து வலி கிழக்கு பிரதேச சபையின் முன்னை நாள் உறுப்பினர் திருவாளர் செல்வராஜா அவர்களையும் மலரஞ்சலி செலுத்தி நன்றி.
அண் அண்ணன்
மலரஞ்சலி தெற்கு பிரதேச சபை உறுப்பினருமாகிய திருவாளர் அன்னதானம் ரிச்சர்ட் தவப்பிரகாசம் அவர்கள் மலரஞ்சலி செலுத்தி. தொடர்ந்து
ஓகே.
இன்றைய நிகழ்வின் நிறைவு பேருரையாற்றிய வருகை
அண்ணன் பொறுப்பா போவா.
முன்னாள் வலிதற்கு தவிசாளர்.
சரி சரி சரி. காந்த நெஞ்சாலவா கமராக்குங்க.
இடைக்காலம்
நாலு மணி.
மறைந்த தலைவர் அமரர் தர்மலிங்கம் ஐயா அவர்களின் நினைவுகளை சிறந்ததொரு திரைப்படம் பார்த்ததை போல ஒரு குறுகிய நேரத்துக்குள்ளே சிறப்பான முறையிலே அவரது நினைவுகளை மட்டுமன்றி தமிழ் தேசிய அரசியல் அரசியல் பரப்பிலே தற்போதைய யதார்த்தத்தை சிறப்பான முறையிலே தெரிவித்திருந்தார்.
தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு இந்த தேர்தல் சம்பந்தமாக எடுத்திருக்கிற தீர்மானத்தை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அது தமிழரசு கட்சியினுடைய பொறுப்பு. அதை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். ஆனால் தேர்தல் முடிவுகள் எங்களுடைய எதிர்காலத்தை, குறிப்பாக தமிழ் இனத்தினுடைய விடுதலைக்கான வாக்களிப்பாக மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். அதைவிட தமிழ் மக்கள், தமிழருடைய தேசத்தைச் சேர்ந்த அனைத்து பிரதேச மக்களும் நாங்கள் அனைவரும் ஒற்றுமைப்பட்டு எங்களுடைய இன விடுதலைக்காக உழைப்பதற்கு இந்த தேர்தலை பயன்படுத்த வேண்டும். அந்த விடுதலை எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. அந்த விடுதலைக்காக நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சில நாட்களாக உடல்நலம் குன்றியிருந்த காரணத்தினால் என்னுடைய பயணங்களை கூட, என்னுடைய கட்சியினுடைய நிகழ்ச்சி ஒன்றுக்கு கூட, மத்திய குழு கூட பயணம் செய்யாமல் நான் தவிர்த்து கொண்டிருந்தவர். ஆனால் அதிகாலையிலே எழுந்து இன்று எங்களுக்கு தலைவராகவும் அண்ணனாகவும் காவலனாகவும் இருந்த திரு தர்மலிங்கம் அவர்கள், தம்பி சித்தார்த்தன் அவர்களுடைய தந்தையார், அவருடைய நிகழ்ச்சிக்கு நான் எப்படியும் வர வேண்டும் என்பதற்காக என்னுடைய மகனிடம் சொன்னேன். நான் இரவு சொன்னேன், போக முடியுமோ தெரியவில்லை என்று. ஆனால் கட்டாயம் இந்த இடத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக நான் வந்திருக்கின்றேன். எனக்கு முன் உரையாற்றிய தம்பி சர்வேஸ்வரா மிக திறம சிறப்பாக, அவர் ஒரு கல்வி ஆற்றலாளர் என்பதற்கு அப்பால் அவர் இந்த மா இந்த மண்ணில் எங்களுடைய இனத்தின் சார்பில் இன்றைய தேவையொட்டி அவர் தன்னுடைய ஆற்றலையும் அறிவையும் பயன்படுத்தி சில கருத்துக்களை இங்கே முன்வைத்தது எனக்கு மிகவும் ஆறுதலாக இருந்தது. இந்த தர்மலிங்கம் அண்ணன் அவர்கள் அந்த விடயங்களை கூட திரு சர்வேஸ்வரா குறிப்பிட்டார். நாங்கள் சிறைகளிலே இருந்த காலங்களில் எங்களுடைய குடும்பங்கள் வீடுகளுக்கு சென்று எங்களுடைய தாயார், எங்களுடைய த தந்தையார், எங்களுடைய குடும்பங்களுக்கு போல சிறைகளிலே பாதிக்கப்பட்டவர்கள், சிறைகளுக்குள்ளே இருந்தவர்கள், விடுதலைக்காக செயல்பட்டவர்கள் உடைய இல்லங்களுக்கு எல்லாம் திரு தர்மலிங்கம் அண்ணன் அவர்கள் அங்கே அந்த வீடுகளுக்கு சென்று அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் கொடுத்ததை நான் அவர் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது, ஓ, எங்களுடைய வீடும் அப்படித்தான் இருந்தது என்று நான் நினைத்து கொண்டேன்.
அப்படியால் இந்த நேரத்திலே எங்களுடைய இனம் இன்றைக்கு பலவீனப்பட்டிருக்கின்றது, சீர்குலைந்திருக்கின்றது, ஒற்றுமை சீர்குலைந்திருக்கிறது. அது எங்களுடைய கட்சியில் மட்டுமல்ல, பல அனைத்து கட்சிகளையும் ஒன்று திரட்டி நாங்கள் ஒரணியாக திரள வேண்டும் என்று எவ்வளவு தூரம் எங்களை அர்ப்பணித்து உழைத்தோமோ அதைவிட மிக அதிகமாக நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தை தம்பி சர்வேஸ்வரா மிக தெளிவாக எடுத்துரைத்திருக்கின்றார். நான் திரு சில சந்தர்ப்பங்களிலே இவ்வாறான நிகழ்ச்சிகளில் பேசுகின்ற பொழுது தம்பி தர்ம சித்தார்த்தன் அவர்களை நான் உதாரணப்படுத்தி, தம்பி நீங்கள் இந்த ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கு நீங்களும் உழைக்க வேண்டும் என்று நான் அழைப்பு விடுப்பது அவருக்கு பலருக்கு தெரிந்திருக்கும். அதே போல இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் திரு சித்தார்த்தன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற படியிலாலும் அவர் த தமிழரசு கட்சி ஊற்றோடு தமிழரசு கட்சியோடு அவருடைய தந்தையாரை தொடர்ந்து அந்த கட்சியோடு மிக ஒரு உழைப்பாளனாக, அர்ப்பணிப்பாளனாக, பற்றாளனாக இருந்தவரை உரித்தோடு நாங்கள் அழைக்கலாம். அவர் இந்த கட்சிகளை ஒன்றுபடுத்தி நாங்கள் ஒற்றுமையாக இந்த இனத்தின் விடுதலைக்காக அந்த அவசியம் இன்றைக்கு மிக அதிகமாக இருக்கிறது என்பதை தம்பி சர்வேஸ்வரா எடுத்து சொன்ன பொழுது ஒரு ஆறுதல் கூட ஏற்பட்டது. இன்றைய பலர் அதை உணர்ந்திருக்கிறார் உணர்கிறார்கள் உணர்ந்திருக்கிறார்கள். எல்லோரும் நாங்கள் ஒன்றாக எங்களுடைய இனத்தைக்காக விலை கொடுத்த, தங்களுடைய உயிரை கொடுத்த குடும்பங்களை அழித்து கொண்ட எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கும் அடுத்த சந்ததியின் மத்தியிலே அவர்கள் இன்றைக்கு மன மனத்துயரத்தோடு இந்த எதிர்காலத்தை ஒட்டி மனம் நொந்து கொண்டிருக்கின்ற காலகட்டமாக இது மாறி வருகிறது. இதை மாற்றி அமைக்கின்ற பொறுப்பில் இன்றைக்கு தர்மலிங்கம் அண்ணன் அவர்கள், நாங்கள் சிறைகளுக்குள்ளே இருந்த காலங்களில் அவர் இந்த இளம் சமூகம் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுடைய குடும்பங்களால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்ட நேரங்களிலெல்லாம் எங்களுடைய கட்சியிலே எங்களுடைய தலைவர்கள் தலைவர்கள் பலரை நாங்கள் இழந்திருந்த நேரத்தில் அவர் இந்த இளைஞர்களுடைய குடும்பங்களுக்கு வீடுகளுக்கு எல்லாம் சேர்ந்து அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் செய்ததை நானும் என்னுடைய குடும்பமும் கூட நாங்கள் அதை சொல்லிக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதை நான் அறிந்து கொண்டிருந்தேன் சிறைகளிலே இருந்த நேரங்களில். வெளியே வந்த பொழுதும் தருமண்ணன் அவர்கள் எங்களை எல்லாம் தன்னுடைய வாகனத்திலே அழைத்து சென்று இந்த நிகழ்ச்சிகளிலே பங்கு பெற்றுவதற்கு எங்களுக்கு ஊக்கமும் உற்சாகமும் தந்து கொண்டிருந்த ஒரு மனிதர் இன்றைக்கு இல்லை. அந்த அந்த கொடுமையை நாங்கள் எந்த வகையிலும் மறக்க முடியாது என்று நான் நினைக்கின்றேன்.
இந்த சந்தர்ப்பத்தில் நான் அதிக நேரம் நின்று பேசிக்கொண்டிருக்க வாய்ப்பு குறைந்தவனாக இருக்கின்றேன். ஆனபடியால் என்னை ஒரு பொருட்டாக மதித்து இந்த அண்ணன் தர்மலிங்கம் அண்ணன் அவர்களுடைய நிகழ்ச்சியில் சில வார்த்தைகள் அவரை நினைவு கூறுவதற்காக, நாங்கள் அவரை நினைவு கூறுவது மட்டுமல்ல, அவரை பின்பற்றி செல்வதற்காக ஒரு பொருட்டாக என்னையும் இங்கே அழைத்து சில வார்த்தைகள் கூற வேண்டும் என்று இருக்கின்றார் சொன்னார்கள். நான் மிக நன்றி. அந்த நன்றி நாங்கள் கூறுவதானால் நாங்கள் அனைவரும் கட்சிகளுக்கு அப்பால் நாங்கள் ஒன்றுபட்டு இனமாக இந்த இனத்தின் விடுதலைக்காக அர்ப்பணிப்பதுதான் எங்களுடைய அண்ணர் த தர்மலிங்கம் போன்றவர்கள், இந்த மண்ணிலே தங்களுடைய உயிர்களை பலி கொடுத்தவர்கள், அழிக்கப்பட்டவர்கள், எங்களுடைய தேசம் எங்களுடைய இனம் அழைக்க அழிக்கப்பட்டதிலிருந்து விடுதலை பெற எதிர்காலத்தில் விடுதலை பெற்ற ஒரு இனமாக நிலமாக எங்களை விடுவிப்பதற்காக அனைவரும் ஒன்றுபட்டு உழைப்பதற்கு நாங்கள் எங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்று கூறி நான் இந்த சந்தர்ப்பத்திலிருந்து என்ன இந்த கருத்துக்களை நான் இத்தோடு நிறுத்தி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சஜித் பிரேமதாச ஆதரிப்போம் தமிழரசு கட்சி எடுத்த முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க? நேற்றைய கூட்டத்தில்
எங்களுடைய கட்சி அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. நாங்கள் தொடர்ந்து அதை எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் அடுத்த கூட்டங்களிலே அந்த விடயங்களை பற்றி பேசுவோம். பேசி இந்த தேர்தலில் எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக எங்களுடைய மக்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் நாங்கள் தீர்மானம் எடுத்து அதை நடைமுறைப்படுத்துவோம். மிக நன்றி.
பொது வேட்பாளர் அரியநேந்திரன் வந்து பதவி விலக சொல்லி இந்த வேட்புமனுவிலிருந்து கூறப்பட்டிருக்கு. இது சம்பந்தமா உங்களோட நிலைப்பாடு?
என்ன விளங்க தம்பி,
பொது வேட்பாளர் அரியநேத்திரன் ப அதுல இருந்து விலகணும்னு சொல்லி தீர்மானம்.
நாங்கள் அது எங்களுடைய நான் இப்பொழுது உடல்நலக் குறைவாக இருக்கிறேன். நேற்றைய கூட்டத்தில் நான் பங்கு கொள்ள முடியாமல் போய்விட்டது. நாங்கள் இதை எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி அடுத்த கூட்டத்திலே நாங்கள் இந்த வாரத்திலே அதிகமாக கூடி நாங்கள் நடைமுறைக்கான சாத்தியங்களை உருவாக்குவோம். நன்றி. நன்றி.